அனைவருக்கும் வணக்கம் கும்பராசிக்காரர்களுக்கு ஏப்ரல் மாதம் இருபத்தி ரெண்டிலிருந்து இருபத்தி எட்டு வரை எப்படி அமைகிறது இந்த வாரத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களுக்கு எப்பேற்பற்ற மாற்றம் நிகழ்கிறது ஆராய்ந்து பார்த்தால் நிச்சயமாக குறைக்காத நாயம் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிரமங்கள் குறைகளை சூழ்ந்த நிலையில் கும்பராசிக்காரர்கள் இருந்தாலும் இந்த இடத்திலேயே கெத்தாக வாழ்வதற்கான நல்ல பல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் நிறைந்து கிடைக்கப் போகின்றன வேண்டாம் என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன ஏனென்றால் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகுகிறார் செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகுவது நல்லதொரு மாற்றத்திற்கு அடித்தளம் இடுகிறது அது மட்டுமல்லாது சந்திரன் மற்றும் சுக்கிரன் என்ற கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதலும் மிக பெரிய அளவில் மாற்றத்தை உறுதிப்படுத்துகின்றன குரு மிக விரைவில் சுகஸ்தானத்தில் நுழைய இருக்கிறார் குறிப்பாக மே ஒன்று முதல்வே இந்த தருணத்தில் அதிரடியான மாற்றங்களை மிக வலுவாக பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக கும்பராசிக்கு உண்டு நவ கிரக நிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து இருபத்தி எட்டாம் தேதி வரை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது போது சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தனது நட்பு கிரகமான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய இறுதி வாரமாக பார்க்கப்படுகிறது இதற்கு பிறகு அவர் மிக வலுவாக மே ஒன்றாம் தேதி முதல் ரிசவராசிக்குள் நுழைய இருக்கிறார் இது மிகப்பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது குருவினுடைய இந்த பயிற்சி பல்வேறு விதங்களில் மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உள்ளது குறைக்காத நாயும் இல்லை குறை சொல்லாத வாயும் இல்லை என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களை பற்றி பல குறைகளை சொன்னவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தில் அவர்கள் முன்னால் சிறப்பாக வாழக்கூடிய ஒரு தருணமாக அமைவதற்கான பல சாத்தியக்கூறுகள் மிக வலுவாக கிடைக்கப் போகிறது என்பத குரு பயிற்சி உள்ளிட்ட பல கிரகநிலைகளுடைய அமைப்பு மிக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறது முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைந்திருக்கக்கூடிய இந்த வேளையில் இறுதியாக செவ்வாயின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கிறார் மிக விரைவில் சுக்கரனின் ஆட்சி வீட்டில் நுழைய இருக்கிறார் எனவே அதற்கு முன்னதாக பல அதிரடியான மாற்றங்களை இந்த தருணத்தில் சந்திப்பதற்கு யோகம் நிச்சயமாக கிடைக்க போகிறது நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பொருளாதார ரீதியான முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் சிறந்த மாறுதல்களை இந்த தருணத்தில் நிச்சயமாக பெற்று தருவார் ஏனென்றால் உங்களுடைய வருமானம் உயரக்கூடிய அளவில் புதிய வேலை வாய்ப்பு வெளிநாடு வேலைவாய்ப்பு தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் போன்றவற்றை மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறப்பான அமைப்பில் நிச்சயமாக குரு வலுப்பெற்று சஞ்சரிக்கிறாருங்க இதன் காரணமாக தான் உங்களை ஏளனமாக பார்த்தவர்கள் மத்தியில் நீங்கள் அவர்கள் முன் மிக சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உண்டு ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் கும்பராசியில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் தொழில் வியாபாரம் உத்தியோக ரீதியாக பல அதிரடியான நல்ல பல மாறுதல்களையும் முன்னேற்றத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்திக் கொடுப்பார் ஆயுள் ஜீவனக்காரகன் என்று சொல்லக்கூடிய சனி ஆட்சி பலம் பெற்றிருப்பது மிக சிறந்த நன்மையும் முன்னேற்றமும் அளிக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்பாக பார்க்கப்படுகிறது எனவே இந்த தருணத்தில் பொருளாதார முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் பல்வேறு வகையான சிக்கல்களை விலக்கி விடுவார் கொடுக்கல் வாங்கல் உள்ளிட்ட பல சிரமங்கள் விலகி முன்னேற்றத்தை நிறைந்து வருவதற்கான அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமாக அமைந்துள்ளது என்பதை சனி உறுதிப்படுத்துகிறார் குருவும் மிக வலுவாக அமர்ந்து சென்றிருக்கிறார் நவ கிரகங்களில் வலிமை வாய்ந்த இரண்டு கிரகநிலைகளும் சாதகமாக செஞ்சரிப்பது நிச்சயம் மிக பெரிய அளவில் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அது மட்டுமல்லாது கிழல் கிரகமாக இருக்கக்கூடிய ராகு மற்றும் கேது தங்களுக்கு சமபலம் வாய்ந்த கிரகநிலைகளின் அமைப்பில் சஞ்சரிப்பதால் நிச்சயமாக இந்த தருணத்தில் பல சிரமங்கள் விலகும் அது மட்டுமல்லாது உங்களது சஞ்சார தூரத்தில் பாதிக்கு மேல் கடக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைந்துள்ளது நாற்பது சதவீதத்திற்கு மேல் கடந்துவிட்ட இந்த சூழ்நிலையில் நிச்சயமாக ராகுக்கு எதுவால் ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் வெகுவளவில் குறைய போகிறது நல்ல பலன்களை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு என்பத மீனராசியில் வீற்றிருக்கக்கூடிய ராகுவும் கன்னிராசியில் வீற்றிருக்கக்கூடிய மோட்சக்காரகரான க ஏதுவும் உறுதின நிழல் கிரகங்கள் வடதுருவம் தென்துருவம் என்று அழைக்கக்கூடிய சாயா கிரகங்கள் மிக அற்புதமான மாற்றங்களை இனி தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு உருவாகி உள்ளது அதற்குடிய வகையில் சிறந்த வாரமாக இந்த வாரம் அமைவதற்கான யோகம் மிக வலுவாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன மட்டுமல்லாது நவ கிரகங்களிலே பூமிக்காரகன் காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் மிகவும் வலுவாக தனியை விலகி ராசியில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் இருந்தே சஞ்சரிக்கப் போகிறார் தேதி முதல் செவ்வாய் சனியை விட்டு விலகுவது நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கக்கூடிய சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது பல்வேறு வகையில் சந்திக்கக்கூடிய தடைகள் தாமதங்கள் அனைத்தும் தகர்த்தறியப்பட்டு முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகமும் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் நிறைந்த ஒரு தருணமுமாக அமைந்துள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் காரகன் பூமிக்கார அமைப்பு காரணமாக பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளை இனிமையாக சந்திப்பதோடு மட்டுமல்லாது வாழ்வில் ஏற்படக்கூடிய பட தடைகளை விளக்குவதற்கான யோகமும் உண்டு ஐந்தாம் தேதிக்கு பிறகு உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் மற்றும் புதன் உடன் இணைந்து மிக வலுவாக மேசராசியில் சஞ்சரிக்க போகிறாருங்க சுக்கிரனின் அமைப்பு இந்த வாரத்தின் முற்பகுதியிலும் பிற்பகுதியிலும் நல்ல பலன்களை பெற்று தரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது இருப்பினும் உச்சை நிவர்த்தி பெறுவதால் பல ஆறுதல்களை பெறுவதற்கான யோகமும் உச்ச நிவர்த்தி அடைவதற்கு முன் சில அதிரடியான சௌகரியமான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான யோகமும் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் சுக்கரனின் அமைப்பை பொறுத்தவரைக்கும் மீனம் மற்றும் தேசம் இரண்டு இடங்களில் சஞ்சரிக்கும் போதும் நல்ல ஒரு மாறுதலையும் முன்னேற்ற வாய்ப்புகளையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் எனவே முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் அடுக்கடுக்காக புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் இருக்கக்கூடிய புதனும் மீனராசியில் இருந்து நீச்ச நிவர்த்தி மிக விரைவில் பெறப்போகிறார் எனவே இந்த தருணத்தில் வளர்த்துக் கொள்வதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கிறது திட்டமிட்டபடி அறிவு சார்ந்து அனைத்து விதமான முடிவுகளை எடுப்பதற்கான யோகத்தையும் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் அது மட்டுமல்லாது மிக வலுவாக சந்திரனம் இந்த வாரம் முழுவதுமே அதீத நன்மையை ஏற்படுத்தி வலுவான அமைப்பில் பல்வேறு இடங்களில் மாறி மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான யோகத்தை உறுதிப்படுத்துகிறார் சந்திரனின் இந்த மாறுதலும் மிகப்பெரிய அளவில் முன்னேற்றம் பெறக்கூடிய வகையில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகத்தை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறது குறிப்பாக தனுசு மகரம் கும்பம் ஆகிய ராசிகளில் மாறி சஞ்சரிக்கும் போது பல மாற்றத்தை அதிரடியாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் இதைவிட மிக வலுவாக முதன்மை கிரகம் என்று சொல்லக்கூடிய சூரியன் உச்சம் பெற்று குருவுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க குருவுடன் இணைந்து மேசராசியில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு பல்வேறு வகையில ஏற்படக்கூடிய தடைகளை விலக்கி நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அலைச்சல் வெகுவளவில் குறையும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகள் மிக அபரிவிதமாகவும் கனக்கச்சிதமாகவும் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை முதலும் முடிவுமாக இருக்கக்கூடிய சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் உறுதிப்படுத்துகிறார் சூரியனும் சுக்கரனும் உச்சம் பெற்றிருக்கக்கூடிய இந்த வேளையில் குறைக்காத நாயும் இல்ல குறை சொல்லாத என்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய கண்டு ஏளனம் செய்தவர்கள் மத்தியில் முன்னேற்றத்தை பெறுவதற்கான நல்ல வாய்ப்பை ஒரு கிரக அமைப்பாக உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இருக்க சாதகமாகவும் சாதகமற்ற சூழ்நிலையாகவும் எவையெல்லாம் அமைந்துள்ளன என்று விரிவாக பார்க்கும் போது கும்பராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்தவரைக்கும் மூன்றாம் இடம் தைரியஸ்தானத்தில் உச்சம் பெற்று வலுவாக வீற்றிருக்கிறார் சூரியன் அவருடன் இணைந்து குருவும் சஞ்சரிக்கிறார் இருபத்தி ஐந்தாம் தேதி முதல் சுக்கரனும் மூன்றாம் இடத்தை வலுப்படுத்துவதால் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல காரியங்கள் தவிடுபடி ஆகும் ஏனென்றால் சூரியன் அங்கு உச்சம் பெற்றிருக்கிறார் சூரியனுடன் இணைந்து குரு மற்றும் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது குரு யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது எனவே பல வகையான தடைகள் விலகும் மூன்றாம் இடம் என்றாலும் சூரியன் உச்சம் பெற்றிருப்பதால் மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் இல்லத்தில் கிடைக்கும் பல்வேறு வகையான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும் அலைச்சல் அதிகரித்தாலும் கூட ஆதாயம் அதிகரிப்பதற்கான யோகம் மிகவும் வலுவாக நிறைந்து கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகம் கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு எந்த காரியத்தை எடுத்தாலும் தடை தாமதம் என்ற நிலையில் மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது இது நல்ல வரவேற்கத்தக்க முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக நிச்சயமாக கும்பராசிக்காரர்களுக்கு பார்க்க சனி ஜென்ம ராசியில் அமர்ந்திருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலகட்டத்தில் பெரிய அளவிற்கு சிரமம் இல்லை ஏனென்றால் குரு அர்த்தாஷ்டகஸ்தானம் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்கில் நுழைய இருக்கிறார் குரு வலுவாக அமையும் போது ராசியின் அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் உத்தியோக ரீதியாக நிர்வாகத்தினர் மேலதிகாரிகளின் கெடுபிடிகள் குறைந்து நல்லதொரு மாற்றமும் சுமூகமான போக்கும் பண்படுவதற்கான யோகம் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நிச்சயமாக உண்டு தொழில்துறை வியாபாரத்துறையில் பல புதிய அதிரடியான மாற்றங்களை செய்வதற்கான யோகம் இந்த தருணத்தில் உண்டு இருப்பினும் மிகப்பெரிய அளவில் முதலீடுகளை நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லது செவ்வாய் ஜென்மராசியை விட்டு விலகி தனஸ்தானம் ஆகிய வலுவாக உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய இணைந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்து வரை சுக்கர மங்கள யோகத்தை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் எனவே உண்மசனியாக இருந்தாலும் திருமணம் பாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக நடைபெறுவதற்கான யோகம் உண்டு ராகு புதன் செவ்வாய் போன்ற கிரகநிலைகள் குடும்பஸ்தானத்தில் அமர் இருப்பதால் சில சிக்கல்கள் சந்தித்தாலும் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல மாறுதல் சிறப்பாக உண்டு ஆனால் அஷ்டம கேதுவால் பல தடைகள் வரலாம் பொறுமையுடன் எதிர்கொள்ள வேண்டிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது இருப்பினும் பல கிரகநிலைகள் பாதிக்கப்பட்ட கெத்தாக வாழ்வதற்கான நல்ல யோக வாய்ப்புகளை மிகவும் அபரிமிதமாக மாறி வழங்குகின்றன மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக கும்பராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள வராகியம்மன் ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ்வில் சிரமங்கள் விலகி மிக சிறப்பான முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கும்